ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, புது நன்மை வீட்டுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளைக்கு வந்து புது நன்மை எடுத்தாங்க. அந்த வீட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். புது நன்மைங்கிறது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை ரசமாகவும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை அப்பமாகவும் நினைத்து சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் கம்யூனியன் இல்லைன்னா புது நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஃபஸ்ட் டைம் கம்யூனியன் இல்லைன்னா புது நன்மை எடுக்கிறத வந்து கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை தான் இன்றைக்கி வந்து இந்த வீட்டில் பாருங்கள், கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி அந்த பிள்ளைக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகேயா? அதுதான் புது நன்மை. ஸோ அட் லாஸ்ட் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனை ஃபினிஷ் பண்ணணும். பிரியாணி போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும். ஓகே, இதுதான் புது நன்மை ஃபங்க்ஷன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.